பொதுக்கூட்டம் போட்டு பேசுவாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. அதுதான் தொழிலாளி வர்க்கத்துடைய நிலை, தொழிற்சங்கத்துடைய எல்லைன்னு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தப்பு. எங்களுக்கு அதையும் தாண்டி தெரியும்.
அமர்ந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டுமல்ல, இவர்களை போன்ற பல நூறு தொழிலாளர்கள் நம்மளை போன்று சிந்திக்கின்ற நபர்களாக உருவாக்க வேண்டும் என்பதே என்னுடைய
வந்து மிக கொடூரமானது. அது எந்த எல்லைக்கும் போகும்.
அதை கேட்கின்ற நேரம் என்பது, சிந்தனை என்பது இன்று மிக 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 குறை. இன்று
எத்தகைய சிக்கல்கள் வந்தாலும், எத்தகைய தடைகள் வந்தாலும், எத்தகைய இழப்புகள் வந்தாலும் நம்ம சந்திக்கின்ற ஒரு மன உறுதியோடு இந்த களத்தை விட்டு போகணும்.
சமூக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொது மேடைகளாக இருந்தாலும் சரி, 100% இல்லாவிட்டாலும் கூட அது 70-75% சென்றடைகிறது என்பதை
நம்ம சொல்றோம். இதுல என்ன வன்முறை இருக்குது? வன்முறை நீ மோதல உருவாக்குற இல்லையா, நீ தான் வன்முறையாளன்.
உன் நம்பிக்கையில் நீ தோற்கின்ற வரை உன்னை எவராலும் தோற்கடிக்க முடியாது.
மோதல நீ தூண்டுற. தொழிற்சங்கம் ரெண்டு இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு தொழிற்சங்கத்தை வைத்து இன்னொரு தொழிற்சங்கத்தை ஒழிக்க பாக்குற, அததான்
வரலாறு படி, வரலாற்றை படை, வரலாறாக வாழ்வு.
ஒரு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லி நிர்பந்தப்படுத்தி நீ கையெழுத்து வாங்காதடா அயோக்கிய பையான்னு சொல்லிடணும். அதனாலதான் பொதுக்கூட்டம் மேடை போட்டு பேசுறோம். இப்ப நீ என்ன போய் எங்க போய் முட்ட போற? எங்க போய் முட்டிக்க போற? எங்க வேணாலும் போ.
யாரும் இந்த முதலாளிக்கு ஓட்டம் போட மாட்டோம். தொழிற்சங்கங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துது. தொழிலாளர்களை மிரட்டி கட்டி அந்த தொழிற்சங்கத்துக்கு எங்களுக்கு சம்மதம் என்ற ஒரு தவறான ஒரு பிம்பத்தை நீதிமன்றத்தில் நீதிபதியை முன்னிறுத்துறார்.
வரம்பு மீறும் பொழுது அவங்க உழைப்பை மொத்தமா சொல்றேன். இந்த சமூகத்தில் ஒரு விலைவாசி உயர்வு அதிகரிச்சிருக்குது, இதுக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்கணும். ஒரு சில கம்பெனியில கொடுத்துருக்கலாம், எல்லா கம்பெனிலையும் அதுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்குறானா இல்ல,
23 வயசுல வெளியே வந்த தொழிலாளியா நான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு துண்டறிக்கை போட்டு சேதராப்பட்டு எல்லா கம்பெனிக்கும் கொடுப்பேன், அனைத்து தொழிற்சாலையும் கொடுப்பேன். அதன் முதல் வழியாக உருவான சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு.
மூலதனமாக போச்சு. இதுதான் நம்ம உழைப்பு சொல்றோம். எப்படிப்பட்டதா இருக்குது? அது பிறப்பிலும் சரி, நடைமுறையிலும் சரி, அல்லது இன்னும் நீடித்தாலும் சரி, அது எப்படின்னு சொன்னா உழைப்பு திருட்டில். இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், மைக் விலை 100 ரூபாய் நினைச்சிடாதீங்க. இது 100 ரூபாய் அப்படின்னு சொன்னா இத உண்மையான அடக்க விலைன்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு பிறகு லாபம்னு ஒண்ணு இருக்கும். இது உண்மையான அடக்க விலை அப்படின்றதுதான் 100 ரூபாய். இதுக்குள்ள எது அடங்கி இருக்குது அப்படின்னு சொன்னா முக்கியமானது இதுக்குள்ள தொழிலாளியுடைய கூலி என்பது அடங்கி இருக்குது. கூலிக்கு பிறகு எது இருக்குது? இப்போ இது உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, இது 100 ரூபாயில 40 ரூபாய் தான் தொழிலாளியுடைய கூலி. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். 40 ரூபாய் தான் முதலாளி இது தொழிலாளியுடைய கூலி அப்படின்னு சொன்னா 60 ரூபாய் முதலாளியுடைய லாபம்.
இப்போ நாம கூலி உயர்வு போராட்டம் நடத்துறோம். அப்படி நடத்தும் பொழுது இந்த 100 ரூபான்றது கூடிடுமான்னா இல்ல, நிச்சயமா கூடாது. அப்ப என்ன மாறும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கூலி உயரும் பொழுது முதலாளியுடைய லாபம் குறையும். அதனாலதான் தொழிற்சங்கத்தினுடைய போராட்டத்தை எல்லாம் முதலாளிகள் உடனடியாக தடுக்கிறான். இதை கத்துக் கொடுக்க கூடாதுன்றதுதான் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னேற்றம் தடுக்கிறான். இப்படி நீங்க கூட்டம் போட்டு பேசுறீங்க, கூட்டத்துக்கு வந்தவங்க கேட்பாங்க, இவங்க போய் சொல்லுவாங்க. அப்ப தொழிலாளிகளோட விழிப்புணர்வு வரும். விழிப்புணர்வு அற்றவர்களாக தொழிலாளிகளை வைத்திருப்பது உழைப்பு சுரண்டலுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதுதான் முதலாளித்துவத்தினுடைய கருத்து. போச்சு. இதுல ஏதாவது அராஜகம் இருக்குதா? மோதல நீ தூண்டுற. தொழிற்சங்கம் ரெண்டு இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு தொழிற்சங்கத்தை வைத்து இன்னொரு தொழிற்சங்கத்தை ஒழிக்க பாக்குற, அதை தான் நம்ம சொல்றோம். இதுல என்ன வன்முறை இருக்குது? வன்முறை நீ மோதலை உருவாக்குற இல்லையா, நீ தான் வன்முறையாளன். இதுல என்ன வன்முறை இருக்க முடியும்? அடுத்தது, இருதரப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டால் மட்டுமே பேருந்து அனுப்புவேன் என பெண் தொழிலாளர்களுடைய வீரத்தை காட்டுறாரு ஒரு ஆண் மகன் அருசுகுமார். அடுத்தது, ஒப்பந்த சரத்துகளை வெளிப்படையா சொல்லல. இப்ப பெண் தொழிலாளர்களை பத்தி பேச வேண்டியது இருக்கு. அந்த தொழிற்சாலையில இருக்கக்கூடிய இப்ப நான் பேசுனதுல அல்லது இந்த முழக்கத்தை படிச்சதுல என்ன வன்முறை இருக்க முடியும்? இருக்கிற நிலைமைய சொல்றோம். நீ போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்கனவே என்ன சலுகை கொடுத்திருக்கிறியோ அதுக்கு புதிதா ஒரு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லி நிர்பந்தப்படுத்தி நீ கையெழுத்து வாங்காதடா அயோக்கிய பையான்னு சொல்லிருக்கணும். உண்மையை சொல்லணும்னா அப்படி சொல்லல. மாறாக நியாயமான முறையில ஒரு நாகரிகமான முறையில இந்த முழக்கத்தை போட்டதுக்கு அருசுகுமாருக்கு கோபம் வந்து போச்சு. அதனாலதான் பொதுக்கூட்டம் மேடை போட்டு பேசுறோம். இப்ப நீ எங்க போய் முட்டை போற? எங்க போய் முட்டிக்க போற? எங்க வேணாலும் போ, விடுவதாக இல்லை. தொழிலாளி வர்க்கத்தை இன்னைக்கு நாங்க சில நூறு பேரை கூட்டு இருப்போம், இன்னும் பல நூறு பேரை கூட்டு சொல்லுவோம். உங்களுடைய நோக்கம் எல்லாம் என்ன? தொழிலாளர் துறையில போய் முட்டி பார்ப்பாங்க, அங்க கத்துவாங்க, அங்க சட்டத்துக்கு உட்பட்டு போராடுவாங்க. அதை விட்டா இது மாதிரி பொதுக்கூட்டம் போட்டு பேசுவாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. அதுதான் தொழிலாளி வர்க்கத்துடைய நிலை, தொழிற்சங்கத்துடைய எல்லான்னு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தப்பு. எங்களுக்கு அதையும் தாண்டி தெரியும், அதையும் தாண்டி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுக்குதான் இந்த பொதுக்கூட்டம்.
வரலாறு படி, வரலாற்றை படை, வரலாறாக வாழ்வு. தமிழ் தேசிய தலைவரின் முழக்கத்தை முன்னிறுத்தி, உன் நம்பிக்கையில் நீ தோற்கின்ற வரை உன்னை எவராலும் தோற்கடிக்க முடியாது என்று முழங்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் வழியிலும் இந்த போர் என்னோடு முடிய போவதில்லை, இந்த போர் நாங்கள் தொடரவில்லை என்ற பகத்சிங்கின் முழக்கத்தை முன்னிறுத்தி மாவீரன் பகத்சிங்கின் பிறந்த நாளில், நாளைக்கு பிறந்த நாள் அவருக்கு 118வது பிறந்த நாள். அவர் இறந்து 94 வருஷம் ஆகுது. 23 வயசுல இறந்திருக்கார். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த நேரத்தில் மாவீரன் பகத்சிங் நினைவை நமக்கு தொழிலாளருக்கு போராட்ட களத்தை வலிமை சேர்க்கும் விதமாக இந்த திருபுவன பொதுக்கூட்டத்தில் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி ஒருங்கிணைத்து நடத்துகின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு தொழிலாளி, எல்என்டி தொழிலாளியாக உங்களிருந்து ஒரு தொழிலாளியாக இங்க வந்து நின்று பேசிட்டு இருக்கிறேன். நான் வந்து 23 வயசுல போராட்டத்தை ஆரம்பிச்சேன். எல்என்டில இருந்து வெளியேறி 27 வருஷம் ஆகுது. 27 ஆண்டுகளாக 50 வயசுல இப்ப போராடிட்டு இருக்கிறேன் நீதிமன்றத்துல. உள்ளே போவது வெளியே வருவது, உள்ளே போவது வெளியே வருவது. முதலாளித்துவம் வந்து மிக கொடூரமானது, அது எந்த எல்லைக்கும் போகும். என்ன ஒண்ணு, தொழிலாளருடைய விழிப்புணர்வு இல்லை, தொழிற்சங்கங்கள் விழிப்புணர்வு இல்லை. புதிய ஜனநாயக முன்னணி வந்து தொடர்ச்சியாக போராட்ட காலத்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. Puducherry யில வந்து பலதரப்பட்ட இயக்கங்கள் தொழிலாளர்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. 2011ல என்ன 21/8/1998 பணி நீக்கம் பண்ணி 2011ல நாங்கள் சேதராப்பட்டுல நாங்க சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த கோரி ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறோம். அப்போது எந்தவித அறிமுகமும் இல்லாத இந்துஸ்தானில் பணிபுரிந்த தோழர் லோகநாதன் அவர்கள் சாதாரணமாக இருசக்கர வாகனத்தில் வந்து எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து வாழ்த்துரை வழங்கினார். அன்று தொடங்கிய நட்பு இன்னைக்கு நீடிச்சிட்டு இருக்கு. குடும்பத்தில் ஒருவராக, தோழனாக பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு தொழிற்சங்கத்திலிருந்து போராடுவதுனால ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. 6 பேர் ஜெயிச்சு உள்ள போறோம், என்னை மட்டும் அனுப்ப வெளியே உடம்பு ரீதியா அன்பிட்னு சொல்லி வெளியே அனுப்புறாங்க. கூட இருந்த தொழிலாளர்கள் அதை பத்தி கவலைப்படுறதில்ல. நமக்கு வேலை கிடைச்சிச்சு, உள்ள போயிட்டோம், ஒரு 50 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டோம். எந்த தொழிலாளர் தொழிற்சங்கம் நம்ம பணிபுரிந்தோமோ அந்த தொழிற்சங்கமே நம்ம கை விட்டுடுச்சு. நான் சேர்ந்த பாட்டாளி தொழிற்சங்கம், ரமேஷ் பார்த்து போற அவர் பிரச்சனைய. அதுக்கப்புறமா தான் நான் வெளியே வரேன். 23 வயசுல வெளியே வந்த தொழிலாளியா நான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு துண்டறிக்கை போட்டு சேதராப்பட்டு இருக்கிற எல்லா கம்பெனிக்கும் கொடுப்பேன், அனைத்து தொழிற்சாலையும் கொடுப்பேன். அதன் முதல் வழியாக உருவான சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு.
அதுக்கப்புறம் வந்து போராட்டத்தை முன்னெடுப்போம். 13 வருஷம் கழிச்சு சென்னை உயர்நீதிமன்றம் ஆர்டர் வாங்கிட்டு போறோம், வெளியே வரோம், மறுபடியும் வந்து 2013 ஜெயிக்கிறோம், மறுபடியும் ஹைகோர்ட் போறோம், மறுபடியும் ஜெயிக்கிறோம், இப்ப 70 இப்ப வாங்குறோம். காலப்படம் என்னன்னா, முதலாளித்துக்கு ஆதரவாக சில நீதிபதிலாம் இருக்காங்க. எங்க அப்பா பேர் தண்டபாணி, ஒருத்தர் சென்னை உயர்நீதிமன்றம் தண்டபாணி ஒரு நீதிபதி இருக்காரு, மிக அதிபுத்திசாலி. கேட்டா நீதிபதிகளாம் விமர்சனம் பண்ணக்கூடாதுங்க, கண்ணை மூடிட்டு தீர்ப்பாரு. எவ்வளவு வேணும், 5 லட்சம் 8 லட்சம் 10 வாங்கிட்டு போ, பேசாத, எதுக்கு கம்மியாக சண்டை போடுற? அப்படி போட்ட போன மாசம் போட்ட தீர்ப்பை எடுத்து மறுபடியும் இப்ப சென்னை மேல்படுறது. நேத்து கூட வழக்கு வந்திருக்கு, MS ரமேஷ்டியும் தினந்தோறும் சென்னை உயர்நீதிமன்றம் தொழிலாளர்களுக்காக நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சேன், நாம் தமிழ் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கேன், நாம் தமிழ் கட்சியில மாநில துணைத் தலைவர், நாம் தமிழ் கட்சி மாநில தொழிற்சங்க செயலாளர், பன்முகத்தன்மை இருக்கேன். என் கூட இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க, இவர் என்னப்பா இவரு சேதராப்பட்டு கூட்டம் பண்றாரு, புதிய ஜனநாயக மேடையில பேசுறாரு, நாம் தமிழ் கட்சின்றாரு, நாம் தமிழ் துணைத் தலைவர்ன்றாரு. 2014 கதிர்காமம் தொகுதியில் வேட்பாளர் நின்னாரு, 2021 தட்டாஞ்சாவடி வேட்பாளர் நின்னாரு. யாருப்பா இவர், ஏம்பாரு? ஒரு முதலாளி, ஒரு நிர்வாகம், ஒரு தொழிலாளி கலாச்சாரம் வெளியில இவனால என்னடா பண்ண முடியும்னு காட்டிருக்கல. ஒரு தொழிலாளி யாரு எந்த ரூபத்துல வருவான்னு காட்டிருக்கல. போன ரூட்டு சரியா தப்பா நான் பேச வரல, நான் நிக்கிற அரசியல் வந்து சரியா தப்பா பல விமர்சனம் வேற. அங்கேயும் நான் பயன்படுத்திருக்கல தொழிலாளருக்காக, அங்கேயும் தமிழ் உணர்வு காட்டி தொழிலாளர் நிக்க வச்சிருக்கோம்ல, பேசுறோம்ல. எந்த இடத்துலயும் சமரசம் கிடையாது. முடிஞ்சா எந்த இடத்துலயும் தொழிலாளிக்கு எந்த பிரச்சனையும் இங்க வந்து நிப்பேன், எல்லாருக்கும் தெரியும். இந்த நேரத்துல மாவீரன் பகத்சிங் பிறந்த நாளை வந்து நம்ம பேசுறோம். புதுச்சேரி வரலாறு தெரியாம யாருமே பேசக்கூடாது. புதுச்சேரி வரலாறு கண்டிப்பா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது தொழிலாளர்களாகட்டும், அரசு ஊழியர்களாகட்டும், காவல்துறை நண்பர்களாகட்டும், கண்டிப்பாக புதுச்சேரி வரலாறு தெரிஞ்சுக்குங்க. புதுச்சேரியில வந்து இன்னைக்கு வெளிமாநிலத்துல எல்லாம் வந்துட்டாங்க. நான் பிறந்து கொண்டு வந்தது பண்ருட்டி. வெளிமாநிலத்துக்காரெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்க. தனிமனித தகுதி கோரிக்கை வெல்ல முடியல, பல சிக்கல் இருக்கு. இன்னைக்கு எங்க அண்ணன் ஜேசிஎம் வந்துட்டார், கோடிக்கணக்கில் பணத்தை தூக்கி வந்துட்டார், வாக்கு 5000 ரூபாய் கொடுப்பார், தொழிலாளிகள் வாங்கிப்பாங்க, அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, ஆட்டோ ஓட்டுநர்கள் 7000 பேர் இருக்கா புதுச்சேரி மாநிலத்துல. வாக்கு போட்டா ஒரு 700 வாக்கு நம்ம தொழிற்சங்கத்துக்கு சேராது. எந்த போராட்டம் கொடி பிடிக்கணும் தொழிற்சங்கத்துல வந்து நிற்பாங்க ஆட்டோக்காரங்க, மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கட்டுவாங்க. வாக்கு செலுத்த கூட ரங்கசாமிக்கும் நாராயணசாமிக்கும் காசை வாங்கிட்டு போட்டுருவாங்க. அடிக்கடி நாங்க சொல்றது இதுதான், ரங்கசாமி நாராயணசாமி ஒண்ணு, இது அறிவாள மண்ணு. இது நீங்க புரிஞ்சுக்கணும். தொழிலாளர்கள் அனைத்து அரசு கட்சியில இருப்பான், ஒரு தொழிற்சாலைகள ஒரு சங்க நிர்வாகியா இருப்பான்.
தொழிலாளி வந்து பலதரப்பட்ட கட்சி இருப்பாங்க. ஆனா நாம் எந்த தொழிற்சங்கத்துல இருக்கிறோம், எந்த தொழிற்சங்கம் நமக்கு உண்மையை நேர்மையாக புரிஞ்சு கொள்ள மாட்டான். அவன் சார்ந்த சமுதாயத்துக்கு முன்னிருப்பான். பெரிய சிக்கல். சேதராப்பட்டு கூட்டமே என்றே நாங்கள் அனைத்து சங்கத்தையும் ஒருங்கிணைத்து பலதரப்பட்ட அரசியல் கட்சியை ஒருங்கிணைத்து செயல்படக்குள்ள பலதரப்பட்ட நெருக்கடிகள், சமுதாயமாக பிரிச்சு பார்க்கறது. நம்ம கூட போயிருப்போம், பன்னாட்டு நிலத்தை நம்ம போராடுவோம். அந்த தொழிலாளி தம்பி, அந்த தொழிலாளிக்காக நம்ம நீதிமன்றம் போய் வழக்கு போடுவோம். இவங்க வந்து ரமேஷ் ஏதோ பேசி வாங்கி கொடுத்துலாமா, நம்ம சமுதாயத்துக்காரர் தான். இப்படிப்பட்ட ஆள்களை முகத்தினை கிழிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும். நிறைய போராட்டங்கள், நிறைய துரோகங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்துல ரொம்ப ஒரு சிரமமான விஷயம் இருந்தாலும் இங்க புதுச்சேரி முன்னணி எடுக்கிற இந்த கூட்டத்துக்கு நாங்க ஏன் வந்திருக்கோம், இந்த இடத்துல வந்து பேசணும் பெருமை பார்க்கணும்னா, எங்க முதல்ல தோழர் வந்திருக்காரு, டிரான்ஸ்போர்ட் ஊசி கம்பெனி தொழிலாளர். எங்க சுசி கம்யூனிஸ்டோட சிவகுமார் வந்திருக்காரு, பவர் சோப் தொழிலாளர். தமிழ்நாடு பண்டக மண்டகடிப்பட்டில் பிறந்து வளர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு புதுச்சேரி புதிய ஜன தொழிலாளர் முன்னணி மாநில செயலாளர் எங்க தோழர் லோகநாதன், இந்துஸ்தானி ஒரு தொழிலாளர். இங்க இருக்கிற எல்லாருமே நாங்க தொழிலாளர் தான், ஒத்த வயசு உள்ளவங்க தான். அப்ப நாங்க இந்த இடத்துல நிக்கணுமா வேணாமான்னு பெருமையோட சொல்றேன், திமிரா சொல்றேன். இது எனக்கான மேடை, இது என்னோட வலியும் வேதனையும் புரிஞ்சு கொள்ளோட வேலை. இது 20 தொழிலாளி எந்த எல்லைக்கும் போவான், உண்மை நேர்மை நிற்பான், உயிரை கொடுப்பான். உயிரை இழந்துட்டோம், என் குடும்பத்திலே என் துணைவியாரை இழந்துட்டோம், அப்படி நின்று போராடுறோம். நம்ம தண்டபாணி சொல்ற மாதிரி 20 லட்சம் தரேன், 50 லட்சம் தரேன் காசு. இன்னைக்கு நிர்வாகம் பேசுறேன், 50 லட்சம் தரேன் ரமேஷ் வாங்கிக்கிறேன், பணம் கிடையாது, எனக்கு லட்சியம் முக்கியம் கிடையாது. நான் கொண்டு வந்த, நான் நடந்து வந்த அந்த தொழிலாளர் உரிமை தான் எனக்கு முக்கியம். என்னை பார்த்து இத்தனை தொழிலாளர் இருக்கான், அவனுக்காக நான் முன்னாடி நிற்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலை இறுதியா ஒரு சொல்றேன், இந்த பகத்சிங் மாவீரருடைய நினைவு நாள் என்பது பிறந்த நாள் முன்னிட்டு நடக்கிற இந்த கூட்டம் அருமையான இடத்துல நடத்துறீங்க. திருபுவனையில 1951 பிரெஞ்சுக்கு எதிர்க்காக நடைபெற்ற போராட்டத்துக்கு ஆயுதம் கொடுத்து வீரர்களை தயார் பண்ண இடம். முதலாக திருபுவனையில காவலத்தை தான் ஆக்கிரம் பண்ண கைப்பற்றி ராணுவ மாதிரி நம்ம கம்யூனிஸ்ட்காரர்கள் போய் போராடி கைப்பற்றி ஒரு முக்கியமான ஒரு தலம் இது. அந்த இடத்துல இந்த கூட்டம் நடத்த வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த நான் ஆரம்பிக்கிற சொன்னதுதான் ரெண்டே விஷயம் தான். நம்ம புதுச்சேரி இருக்கிறவ தொழிலாளர்கள் தொழில் படிச்சு தெரிஞ்சுக்கணும். பிரெஞ்சு இந்திய விடுதலை இயக்க வரலாறு ஒரு புத்தகம் இது, கம்யூனிஸ்ட் சுப்பையா தலைவருடைய பத்தி. ஊரடங்கு உத்தரவு, புதுச்சேரியோட அரசியல் போராட்ட வரலாறு. இதை நீங்க ரெண்டுமே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புதுச்சேரியோட வரலாறு என்ன, போராட்டம் என்ன, நம்ம போராட்டத்துல எந்த எல்லைக்கு வேணா போலான்னு புரியும். இந்த திருபுவனை போராட்டத்துல இங்க பாத்தீங்கன்னா கலித்திருத்தால் குப்பத்துல வந்து மிகப்பெரிய, அது சொல்றதுக்காக நான் இதை குறிச்சு வந்தேன்.
களித்தீர்த்த குப்பத்துல வந்து நாராயணசாமி, பெரும் விவசாயி மாணிக்க கவுண்டர், பெரும் நிலஞ்சோதார் மணவள ரெட்டியாரு, பலதரப்பட்ட மக்கள் இந்த இடத்துல போராடிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு திருபுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட கள மண்ணு. அதே பாத்தீங்கன்னா 1936ல பிரெஞ்சு ஆதிக்க எதிராக மக்கள் தலைவர் சுப்பையா அவர்கள் ஒரு வேலை நிறுத்தத்துக்காக ஒரு கூட்டத்தை நடத்துறாரு. எங்க நம்ம தமிழ்நாடு சேர்ந்த பெரம்பில. அதுக்கு வந்து பிரெஞ்சு ஆதிக்கம் வந்து அதிகாரிகள் அனுமதி மறுக்கிறாங்க. அதை 3 தொழிற்சாலையும் உள்ளிருப்பு போராட்டம் நடக்கக்குள்ள ராணுவம் உள்ள போகுது. அப்ப நடக்கிற போராட்ட களத்துல 12 தொழிலாளர்கள் உயிரிழக்கிறாங்க. அந்த 12 தொழிலாளர் உயிரிழத்துல நம்ம கடலூர் சுரேஷ் பஞ்சலை பாத்தீங்கன்னா தியாகிய சிலை இருக்கும். யாராச்சும் இனிமேல் தெரியும்னா அதை போய் தயவு செய்து பாருங்க. 1936ல ஜூலை 30 நடந்த அந்த தியாகிகளுடைய சிலை நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் அந்த 30ஆம் தேதி தொழிலாளர் உரிமைக்காக அந்த இது மாலை நினைவு தினம் கொண்டாடுவாங்க. இன்னொரு இடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். நேரு வீதியில காப்பி ஹவுஸ் ஒண்ணு இருக்கு. எல்லாரும் இன்னைக்கு போய் காப்பி சாப்பிடாம உட்காருவாங்க. அது என்ன இடம்னா, கடை இந்திய 1951 வாக்குல இந்திய கப்பலுடைய புரட்சி நடந்தது, கழகம். அதை கொண்டாடும் சொல்லி பிரெஞ்சு ஆதிக்கத்துக்கு எதிராக தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து Puducherry முழுவதும் கடை அடைப்பு செய்து தொழிற்சாலையை மூடி பள்ளிகளை விடுமுறை விட்டு பேரணியா போறாங்க நேரு வீதியில. அப்படி நேரு வீதியில பேரணியா போகக்குள்ள பிரெஞ்சு அதிகாரி என்ன பண்றாங்கன்னா, அந்த காப்பி ஹவுஸ் மேல இருந்து எண்ணெய், கொதிக்கிற எண்ணெய் எடுத்து நம்ம தொழிலாளர் மேல ஊத்துறாங்க. அதுல ஒருத்தர் ராமமோகன் ஒருத்தர் தொழிலாளி இறந்துட்டார். இப்படிப்பட்ட போராட்டம் மிக்க முச்ச மண் இந்த Puducherry மண்ணு இன்னைக்கு எப்படி இருக்கு? சுசிலான் கம்பெனி மூட்டா யாரு காரணம்? நாங்க கிடையாது. சுசிலான் கம்பெனி மூடதுக்கு நாங்க கிடையாது. இங்க ஆண்டா என்ஆர் காங்கிரஸ், காங்கிரஸ் பிறந்த நாளா போய் நிதி வாங்குறது, செத்ததுக்கு நான் நிதி வாங்குறது, கோவில் கும்பாபிஷேகம் நிதி வாங்குறது. எப்படா திரும்பிக்கிறீங்களா? தொழிலாளர் பார்த்தா கிள்ளுக்கிறாங்க உங்களுக்கு. இது பகத்சிங்கோட மாவீரோட மகத்சிங்கோட எச்சரிக்கையா சொல்றோம். 2024ல நாங்க நிப்போம் தேர்தல. அது நாம் தமிழ் நின்னாலும் சரி, சுயேட்சை நிப்போம் நானு. அப்ப தொழிலாளிக்கு எவ்வளவு துரோகம் செஞ்சாலும் அவங்க முகத்துல கிழிக்காம விட மாட்டோம். அது ஒரு வாய்ப்பு. நாங்க ஜெயிப்புல இந்த புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி புரட்சியை முன்னெடுங்க சொல்றாங்க. நாங்க அந்த ஜனநாயக பாதையில நம்முடைய கருத்து ஏதோ அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தோம்ல, அது மாதிரி எவ்வளவு தொழிலாளருக்கு துரோகம் பண்ணா, எந்த அரசு கட்சியிலும் துரோகம் பண்ணா, அதை நம்ம பேச வேண்டிய களம் தேர்தல் களம். நீ ஓட்டு போட்டா போடு, ஓட்டு போடா போ. ஒரே இறுதியாக திரு மதுரைப்பட்டு கழித்து தகுமல்ல ஹைப்ரோ சிரமிக்ஸ் ஒரு கம்பெனி இருக்கு. அதுல அச்சார் ஒருத்தவங்க செந்தில்குமார் இருக்கிறான். பாளையங்கோட்டையில வந்த செந்தில்குமார் வேலை செய்யற பெண்களை பார்த்தா I love you சொல்றது திமிர்த்தனம். சங்கம் ஆரம்பிச்சோம். அந்த சங்கத்தை சீர்குலைப்பதற்கு அந்த பர்வீன்ற இளவலை வச்சு அடிவாயால் பார்த்தான். என்ன எங்க ஆள் வச்சு மேட்டதுக்கு மேல கொலை விட்டு விட்டான். கண்ணுக்குட்டி கணேசன் அப்படி சிவகுமாரா சேர்ந்து நாங்க டிஜிபி லெட்டர் கொடுத்தோம்.
அதே ஆனா அந்த உள்ளூர்காரன் சொல்லிக்கிட்ட அந்த தொழிற்சங்கத்துக்கு எதிராக அங்க இருக்கிற எல்லா அரசியல் கட்சியும் ஒண்ணா சேர்ந்துட்டான். பிஜேபில இருந்து லோக்கல் இருந்து எல்லாரும் சேர்ந்துட்டான். எங்க நாம் தமிழ் கட்சி உள்ள போயிட்டு வந்தாங்க. ரமேஷ் நாம் தமிழ் கட்சி தொழிற்சங்கத்தை வைத்து கட்சிக்கு நிதி வாங்கி கொடுத்தார். 4 லட்சம் நிதி வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு அவர் மாநிலத்துக்கு பதிவு வாங்கிட்டாரு. ஒரு கொச்சையான ஒரு பெயர் எனக்கு ஏற்பட்டது. அப்படியும் வந்து இன்னைக்கு தொழிற்சங்க செயலாளர் நீதிமன்றத்துல வழக்கு நடத்திட்டு இருக்கிறோம். விடமாட்டோம். இன்னைக்கு அந்த இடத்துல கொடிக்கம்பம் இருக்கு, ஹைபிரஸ் கொடிக்கம்பம். விடமாட்டோம். தொழிலாளர் உரிமையை நிலைநாட்டாம விடமாட்டோம். தொழிலாளி யாரு இன்னும் முதலாளிக்கு உணர்த்தாம விடமாட்டோம். தொழிற்சங்கங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துது. தொழிலாளர்களை மிரட்டி கட்டி அந்த தொழிற்சங்கத்துக்கு எங்களுக்கு சம்மதம் என்ற ஒரு தவறான ஒரு பிம்பத்தை நீதிமன்றத்தில் நீதிபதியை முன்னேற்றார். போராடுறோம். இங்க பேசுறதுக்காக போராடல, நீதிமன்றத்திலையும் போராடுறோம். நீ தொழிலாளர் நீதிமன்றம் தனிப்பட்ட விரைவாக நடத்த வேண்டும், வழக்குகள் முறையாக முடிக்க வேண்டும். ஒரே ஒரு ஆசை எனக்கு, அந்த தோழர் ராஜி அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா இந்த தொழிலாளர் விஷயத்திலே அந்த நீதிமன்றத்திலே எனக்கு கண்டெம்ட் கோர்ட்டானாலும் சரி, ஹைகோர்ட் வாசல் ஒரு முழக்கம் போட்டோம். நீதிபதிகளை எதிர்த்து விமர்சனத்தை கண்டித்து ரொம்ப கொடுமையான சட்டம் ஒரு இரட்டரை, அதில் வக்கீல் வாதம் ஒரு விளக்கு, அந்த விளக்கில் வச்சு தான் நம்ம நீதி தேடிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஒரு மோசமான ஒரு கால சூழலிலே நாம் இந்த பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பான தோழர்களே, தொழிற்சங்க நிர்வாகிகளே, இந்த நிகழ்வு ஒரு அருமையான வரலாற்று நிகழ்வு. நாம இங்கிருந்து போகக்குள்ள எத்தகைய சிக்கல்கள் வந்தாலும், எத்தகைய தடைகள் வந்தாலும், எத்தகைய இழப்புகள் வந்தாலும் நம்ம சந்திக்கின்ற ஒரு மன உறுதியோடு இந்த களத்தை விட்டு போகணும். முதலில ஒரு சாதனம் நம்மளை பார்த்து பயப்படுவான். நேர்மை, உறுதி, எவ்வளவு பெரிய ஆளாலும் அசைச்சு பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான வாய்ப்பை உருவாக்கி தந்த புதிய ஜனநாயக தொழிலாளர் என்ற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய தலை வணங்கி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகம் தொழிலாளி நானே உலகம்.
நான் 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 உலகம் தொழிலாளி நானே உலகம்.
காணும் காட்சி யாவும் உருவாக்கும் ஆற்றல் நானே.
உருவாக்கும் ஆற்றல் நானே. உருவாக்கும் ஆற்றல் நானே.
அதை காலம் தேசமெங்கும் நீண்டு காக்கும் கைகள் நானே.
நீண்டு காக்கும் கைகள் நானே.
மாறாத மாறாத விதி என்றால் அதை மாற்றும்.